விளக்கேற்றும் வீடு வீணாக போகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம எங்கே ஏற்றலாம், நம்ம விளக்கு எப்படி ஏற்றலாம், இதெல்லாம் எனக்கு ஆசை இருக்குது, பூஜை செய்யணும், எனக்குன்னு சில நேரங்களை ஒதுக்கணும், என் வீடு உள்ளே வந்தால் கம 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 கமன்னு அப்படின்னு நறுமணமாக இருக்கணும், ஆனால் என்னால் முடிய மாட்டேங்குது, எனக்கு ஆசை இருக்கே, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் டஃப் கொடுத்தா போதும், எல்லா வேலையும் நொடியில் முடிஞ்சிடும். நொடியில் மட்டும் இல்லை, நமக்குன்னு நேரம் கிடைக்கும், நம்ம வீடும் கம கமன்னு இருக்கும். கெஸ்ட்டு வருவாங்களே, நம்ம வேகமாக வேலை பார்க்கணுமே, இப்படி பார்க்கணுமே, திடீர்னு 6 மணி ஆயிடுச்சுன்னு பதறி பதறி விளக்கேற்றணுமே, இல்லை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வேக வேகமாக எந்திக்கணுமே, நைட்டு லேட் ஆகுமே, இப்படி எதுவுமே யோசிக்க வேணாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். இது ஃப்ரைடே எடுத்த பிளாக்லேருந்து அப்படியே ரன்னிங் ஆகிட்டு வரும். முதல்ல ஃப்ரைடே நம்ம செஞ்ச துளசி பூஜை, நம்ம நிலைவாசல் பூஜை, இது எல்லாமே பார்த்துருப்பீங்க இல்லையா? அன்னைக்கு நம்ம சாய்பாபா, அப்புறம் இயேசுநாதர், விநாயகர் பெருமான், விநாயகர் இல்லம்னு எல்லாத்துக்குமே அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு துளசி பூஜை ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணோம். முதல்ல நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, என்ட்ரன்ஸில் துளசி மாடம் வச்சு பாருங்கள். எங்களுக்கு இடம் இல்லை, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம் இப்படிலாம் சொல்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஹேங்கிங் பாட்டு நிறையா இருக்குது. இப்போ நான் பக்கத்தில் உங்கள்கிட்ட காட்டுறேன் இல்லையா, துளசி பூஜை பக்கத்துலேயே இன்னும் ஒரு 3 பாட்டு வந்து தொடர்ந்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி ஹேங்கிங் பாட்டு வாங்கிட்டு கூட, அதாவது எல்லோ கலரில் இல்லாமல் ரெட் கலர் அந்த மாதிரி வாங்கினா தான் நம்ம வைக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம் நல்லா தெளிவாக தெரியும். அதாவது நம்ம வைக்கிற கலருக்கும் அதுக்கும் ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் மேட்சடாக இருக்கும். அந்த மாதிரி வாங்கி நம்ம துளசி தாயாரை நம்ம நம்ம என்ட்ரன்ஸில் வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சரி, நம்ம கணவராக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை யாராக இருந்தாலும் துளசி செடிக்கிட்ட அவங்க செருப்பு விட மாட்டாங்க இல்லையா? ஏன்னா முதல்ல பார்க்குறோம் அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணியிருப்போம். ஆனால் நிலைவாசலுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா, நிலைவாசல் சொல்லலை, அந்த என்ட்ரன்ஸ் கேட்டுக்கிட்டலாம் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக செப்பலை விட்டுட்டு அப்படியே தான் வருவாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நம்ம செப்பலுக்குன்னு ஒரு ஸ்டோரேஜ் வச்சுருக்கோம் அப்படின்னாலுமே எல்லாருமே அந்த இடத்துல அப்படி வேகமாக வரும்போது கழட்டி விட்டுட்டு வருவாங்க. இந்த மாதிரி கடவுளை நம்ம அந்த இடத்துல அமர்த்தும் போது கண்டிப்பாக செப்பலை அப்படியே நடுப்புற போட்டு விட்டுட்டு வரமாட்டாங்க. அவங்கவுங்க செப்பலை அவங்கவுங்க எடுத்து வச்சுருவாங்க. குழந்தைங்களுக்குமே இதை சொல்லி கொடுத்து வளர்க்கும்போது கண்டிப்பாக அதை அந்த குழந்தைங்களுமே அடுத்தடுத்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? இந்த மாதிரி இருக்கும்போது மோஸ்ட்லி எதெல்லாம் குப்பையாகுதோ அதெல்லாம் நம்ம வைக்க போகிறது இல்லை. கண்டிப்பாக அந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வந்து இயற்கையாகவே வந்துடும். அது வெள்ளி செவ்வாய் தான் அப்படின்னு கிடையாது. நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்றோமே, நான் எப்படி நாங்கள் வைக்கிறது அப்படின்னா, நான்வெஜ் சாப்பிடும்போது பக்கத்தில் போகாதீங்க. பட் தண்ணி ஊற்றுறதுக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் யாரும் நான்வெஜ் சாப்பிட போகிறது கிடையாது இல்லையா?
அந்த நேரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம பூஜை பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் வந்துடலாம். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பண்ணலைனாலும் ஒரு சின்னதாக ஒரு கோலமோ ஒரு ஸ்டாரோ இல்லை ஒரு பூக்கோளமோ போட்டுட்டு கட கட கடன்னு அழகாக, கடகடன்னுலாம் தேவையில்லைங்க, ரொம்ப பொறுமையாக செய்யும்போது நமக்கு ஆத்ம திருப்தி, அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு சாந்தி கொடுக்குன்னே சொல்லலாம். நோய் தீர்க்கும் ஒரு அருட்பெரும் மருந்து என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம துளசி தேவியை சொல்லலாம். அது சாப்பிடணுங்கிற அவசியம்ன்றது செகண்டரி. ஃபஸ்ட்டே பார்த்தோம் அப்படின்னா அந்த துளசிக்கிட்ட நின்னாலே நம்மகிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி நான் சொல்கிறது வந்து நம்ம எண்ணங்களை மட்டும் சொல்லலை, நம்ம உடம்புல உருவாகக்கூடிய சூடு, அந்த கெட்ட எனர்ஜி, இது எல்லாமே அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் இல்லாமல் ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த துளசி வச்சா என்ன பண்ணுவோம், அடுத்து பக்கத்தில் இன்னும் ஒரு 2 செடி வச்சா ரொம்ப அழகாக இருக்குமே, பார்டராக வச்சா நல்லா இருக்குமேன்னு யோசிப்போம் இல்லையா? இப்படியே நமக்கு செடி வளர்த்த மாதிரியும் ஆச்சு, நம்ம பிறந்த இந்த மண்ணுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரியும் ஆச்சு. ஹெல்ப் இல்லை, நம்ம தான் அழிச்சோம், அதை நம்ம திருப்பி கொஞ்சம் ரீக்ரியேட் பண்ண மாதிரியும் ஆச்சு இல்லையா? இப்போ பாருங்கள், நம்ம துளசி தாயார் ரொம்ப அழகாக கீழே பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு அதில் ஒரு சின்ன விளக்கு வச்சு அதில் கற்பூர தீபாராதனை தான் காமிக்கணுன்றதுக்காக வச்சுருந்தேன். ஏன்னா அந்த மணம் வந்து ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ண விட்டோன்னா ரொம்ப கம கம கமன்னு இருக்கும், ஒரு கோவில் போல் ஒரு தோற்றம் இருக்கும்னு. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஹேங்கிங் விளக்கு நார்மலாக நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அணையா விளக்கு. ஏன்னா மழை வர மாதிரி நல்லா செம்ம காற்றடிச்சிச்சுன்றதுனால அதை போட்டிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஒரு மினி கார்டன் தாங்க, நம்மளோட ஐடியா தான். ரொம்ப பெருசாக வந்து கார்டன் வேணும் எனக்குன்னு இல்லையே, எனக்கு வீடு சின்னதாக இருக்குது அப்படிலாம் கிடையாது. நம்ம எப்படி வேணாலும் ஒரு விண்டோ இருக்குது இல்லையா, ஜன்னலோட ஒரு சின்ன பகுதியில் கூட நமக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணாலும் மாற்றலாம். ரொம்ப அழகாக இந்த வேப்ப மரமும் அந்த வேப்ப மரத்தோட காற்றுக்கு கீழே அந்த துளசி செடியும் ரொம்ப அழகாக இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேலை தானே, இதுவும் வேலை தானே சிஸ்டர், திருப்பி திருப்பி நாங்கள் எப்படி இந்த கோலம்லாம் க்ளீன் பண்ணுறது அப்படின்னா, நம்ம எப்படின்னா இயற்கையோடு ஒன்றிணைந்து செய்யும்போது எந்த வேலையும் எனக்கு தெரிஞ்சு பெருசாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு அவ்வளோ பிடிக்கலைன்னா வெறும் துளசி மாடம் வச்சு அவங்களுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு சின்ன ஸ்டார் கோலம் கூட போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு அதுவும் பிடிக்கலைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம் தாராளமாக. ஏன்னா இது கட்டாயம் கிடையாது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வைப் தோணுது அவ்வளோதான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா பாப்பா கோலம் போட்டிருந்தான்னு அன்றைக்கே சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க லீவுனா அவங்க தான் போடுறது. அதே மாதிரி இங்கேயும் 2 ஸ்டாண்டு போட்டிருந்தேன், ரொம்ப அழகாக. ஏன்னா கீழே தான் வந்து மாடுலாம் வந்து வர்றாங்க, அப்படின்றனால அந்த விளக்கெல்லாம் தட்டி விட்ருவாங்கன்ட்டு இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சுருந்தேன். ஏன்னா இனிமேல் நைட் டைமில் அந்த மாதிரி நம்ம விளக்கு ஏற்றி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே அழகாக இருக்கும். ஆனால் விடிஞ்சிரும் டக்குன்னு எல்லாத்தையும் ஏற்றிட்டு வரும்போது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்மளோட டெரஸில் தான் நிற்கிறோம். ரொம்ப அழகாக இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அழகான கோவிலுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கோவிலில் திருவிழா நடக்குது. இன்றைக்கி தான் அந்த கோவிலில் திருவிழா. ரொம்ப துடியான தெய்வம், ரொம்ப அம்சமாக இருப்பாங்க அம்மன், அழகாக வடிவம் வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இன்றைக்கி ரொம்பவே அழகாக இருந்தாங்க. அவங்களுக்கு ஸ்பெஷல் இல்லையா. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய துணியை காய போட்டிருந்தேன். இது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை உள்ளது. ஏன்னா அதுக்கு முன்னாடி உடம்பு முடியலன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா நிறைய துணி சேர்ந்துருச்சு. அதெல்லாம் ஒரு 2 ஷிஃப்ட்டு போட்டு விட்டுட்டு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எப்படி சொல்கிறது, லாண்ட்ரி பக்கெட்டில் துணி இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அதை ஃபுல்லாக போட்டுட்டு திருப்பி அதை காய போட்டு எடுத்து மடித்து வச்சிடணும். அதெல்லாம் செய்யணும். அடுத்ததாக நம்ம சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, இட்லி பேட்டர் எப்படி பண்ணுவீங்க இட்லி மாவுக்கு அப்படின்னு. இட்லி மாவுக்கு நான் காட்டுறேன் இல்லையா, எந்த கப்புனாலும் எடுத்துக்கோங்க, நான் கப்பளவு தான் எடுப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் நான் 2 கப்பு உளுந்து எடுத்திருக்கேன், கோபுரமாக தான் எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப்பு வெந்தயம் எடுத்துக்கணும். 8 கப்பு அரிசி போட்டிருக்கேன். 8 கப்பு அரிசியில் 1 கப்பு பச்சரிசி, மிச்சம் இருக்கக்கூடிய 7 கப்பில் இட்லி அரிசி போட்டிருக்கேன். இதே அளவில் நம்ம ரேஷன் அரிசியும் சேர்த்துக்கலாம். 7 கப்பு ரேஷன் அரிசியும் ஒரே 1 கப்பு பச்சரிசியும் சேர்த்துக்கலாம். இல்லை எங்களுக்கு டார்க்கு ஒயிட்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 கப்பு பச்சரிசி எடுத்துகிட்டு மிச்சம் 6 கப்பு வந்து நீங்கள் ரேஷன் அரிசினாலும் சரி இல்லை இட்லி அரிசினாலும் எடுத்துக்கலாம். நம்ம எப்போ இட்லி மாவு அரைச்சாலும் அதில் உளுந்தோட ரேஷியோ கரெக்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாவு கடைசியாக நம்ம வலிச்சு ஊற்றுவோம் இல்லையா, இட்லியாக இருக்கட்டும் இல்லை தோசையாக இருக்கட்டும், அந்த கடைசி கரண்டியில் கூட இட்லி நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். மேலாப்பில் தான் சாஃப்டாக இருக்கும், இடையில தான் இருக்கும், கீழே அடியில் போக போக இருக்காது அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி இந்த உளுந்தோட உபரித்தன்மை போகிறதுக்கான ரீசன் என்னென்னா, நல்லா கழுவு கழுவுன்னு கழுவி கீழே ஊற்றிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு வாஷ் நம்ம கழுவி அதை நம்ம கீழே ஊற்றிடணும். கீழேனா நம்ம செடிகளுக்கு ஊற்றுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நான் எப்படி கழுவுறேன்னு பாருங்கள். அப்படி லைட்டாக கிளறி தான் விடுறேன், நம்ம கையை போட்டு களைஞ்சிலாம் விடலை. அதே மாதிரி அதையும் எடுத்துட்டோன்னா உபரித்தன்மை அப்படியே இருக்கும். அதே மாதிரி இதில் சோடாப்பு சேர்க்குறது இந்த மற்ற விஷயங்கள் நம்ம வீட்டில் செய்யும்போது சேர்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெந்தயத்துக்குமே நம்ம வெந்தயம் வந்து கொஞ்சம் களையலாம். வெந்தயத்தில் ஒன்றும் நமக்கு அப்படி வரப்போகிறதில்ல, அந்த மேலாப்பில் அது ஊறாமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் களைஞ்சி விட்டு நம்ம அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை எடுத்துக்கலாம். இது போக நம்ம எக்ஸ்டர்னாக தண்ணியை ஊற்றவே போகிறது கிடையாது. கடைசி வரைக்கும் அந்த மாவு அரைஞ்சு முடிஞ்சு அள்ளுற வரைக்கும் நம்ம இதே தான் ரேஷியோ வைக்க போகிறோம். அது மூழ்கிற அளவுக்கு நல்லா அது ஊறி உப்பி வரும் இல்லையா, உப்பி வந்தாலுமே அந்த தண்ணி கரெக்டான லெவலில் இருக்கிற மாதிரி கூட கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கிட்டாலே போதும். அதே மாதிரி எந்த கப்பு எடுத்தாலும் அதில் சரியாக அளவு மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். கொஞ்சம் கூட குறையிறனால ஒன்றுமே செய்ய போகிறது கிடையாது.
நானுமே இந்த 8 கப் அரிசி சொன்னேன் இல்லையா, 8 கப் அரிசி போட்டுட்டு அதில் 1 கப் பச்சரிசி சேர்த்து போட்டாச்சு. இதையுமே வாஷ் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம இது நான் ஒரு 2-3 வாஷ் தான் பண்ணுவேன். ஏன்னா எல்லாமே கடையில் வாங்கின அரிசி தான். இதே ரேஷன் அரிசி அப்படின்னா கூட கொஞ்சம் நம்ம வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு 2 விதமான அவல் போட்டிருக்கேன். எப்பயுமே நான் ஒரு சிங்கிள் அவல் தான், சிங்கிள் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த அரிசி அவல் தான் போடுவேன். இன்றைக்கி ரெண்டுமே இருக்குன்றனால 2 விதமான அவல் போட்டுட்டோம். அது வந்து கடைசியாக அந்த மேலாப்பில் நம்ம 3வது கழுவு கழுவுறோம் இல்லையா அரிசியை, அப்படி கழுவுறதுக்கு முன்னாடி இந்த அவலை போடும்போது மேலே நெல் மாதிரி அப்படி அந்த நெல் அந்த டஸ்ட்டெல்லாம் மேலே வரும். அதெல்லாம் கரெக்டாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி ஒரு சின்ன அலசு மட்டும் அலசிட்டு நம்ம நல்ல தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். இது ஊறுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 மணி நேரம் போதும், சரியாக இருக்கும். உளுந்து ஊறுறதுக்கு ஒரு 3 மணி நேரம் சரியாக இருக்கும். மொத்தத்துக்கு 4 மணி நேரம் சரியாக இருக்கும். ஒரு சிலர் நைட்டு ஊற போட்டுட்டு கூட, இப்போ நைட்டு நீங்கள் படுக்கிறீங்க, 10 மணிக்கு படுக்கிறீங்க, காலையில் நான் ஒரு 5 மணிக்கெலாம் அரைக்க போகிறேன்னாலும் அரைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் கெட்டு போகாது. நான் இன்றைக்கி கொஞ்சம் அந்த சிறுதானியங்கள், சிறுதானியம்னு சொல்ல முடியாது, இதில் அந்த மூக்கடலை, கருப்பு மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை, அதுக்கப்புறம் பச்சை பயிறு, அப்புறம் பச்சை பட்டாணி, அப்புறம் இந்த பட்டர் பீன்ஸு இதெல்லாம் போட்டு ஹெல்த்தியாக ஒரு இட்லி தோசை மாவு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிடலான்னு ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா இதெல்லாம் குழந்தைங்களுக்கு அவிச்சு கொடுக்கும்போது எல்லா டைமும் கரெக்டாக சாப்பிட்றதில்ல. அதனால் இந்த மாவு கூட நம்ம கலந்து செய்யும்போது நல்லா ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம காலையில் எந்திரிச்சோடனே அவங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது கூட போடுறது. அதோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா இதோட குவான்டிட்டியுமே ரொம்ப நிறைய வரும். இப்போ மாவு அரைக்கிறோம் அப்படின்னாலாம் இந்த கிரைண்டரில் அரைக்கும் போது நிறைய மாவு கலெக்ட் ஆகும் நமக்கு. அதுக்காக கூட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எக்ஸ்ட்ரா நமக்கு மாவு கிடச்ச மாதிரி ஆகிப்போச்சுன்றதுக்காக சேர்த்து ஊற வச்சாச்சு. ஹெல்த்தி ப்ளஸ் நமக்கு பெனிஃபிட்ஸும் அப்படியே நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டிப்பு, மாவு நல்லா உபரியாக வர்றதுக்கு ஐஸ் வாட்டர் கொஞ்சம் வச்சுக்கணும். அதை நம்ம மாவு அரைஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் விட்டு விட்டு அரைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக மாவு நல்லா உபரியாக ஹீட் ஆகாமல் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தாயாரோட முகம் கேட்டிருந்தீங்க இல்லையா, வாராகி அம்பாளோட முகம். வாராகி அம்பாளோட முகம் பார்த்திங்க அப்படின்னா 2 in 1ஆகவே இருக்கும். எப்படின்னா நம்ம தேங்காய்க்கும் கட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா பித்தளைங்கிறனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னே சொல்லுவேன். இந்த பித்தளை முகம் வந்து அப்படியே ஆணி அடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் ஹேங்கும் பண்ணிக்கலாம். இது ஹேங் பண்ணுற ஒரு டைப்பில் கொடுத்துருக்குறாங்க நமக்கு. அப்போது நம்ம தாயாருக்கு கலச முகமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹேங்கிங்கும் பண்ணும்போது நம்ம எப்பயுமே பூஜை பண்ணலாம். நித்திய பூஜையை நம்ம தாயாருக்கு பண்ணலாம். நித்தியம்னா தினம் தினம் பூஜையை நம்ம பண்ணலாம் இல்லையா. அதனால் நான் இந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். இது ஒரு ஹேங்கிங் டைப் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு 2025 ரூபாய். நான் ஏற்கனவே கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, நான் கொடுத்துட்டேன். வாராகி அம்பாளோட முகம் பார்த்தீங்க அப்படின்னா 900 கிராம்லேருந்து 1 கிலோ வரைக்கும் தாராளமாக இருக்கும். ஹெவி வெயிட்டு. நீங்கள் கலசம் வைக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கலசம் வந்து நல்லா கனமாக இருக்கிற மாதிரி பார்த்து வைக்கணும். தாயாருக்கு நெத்திச்சூட்டி அழகாக போட்டாச்சு. இது அதிலே போட்டிருந்தேன் இல்லையா ஏற்கனவே, அதாவது ஆஷாட நவராத்திரிக்கு, அதவே அப்படியே வச்சுட்டு அதே மாதிரி இயரிங்ஸ் போடுறதுக்குமே அந்த இயரில் வந்து 2 ஹோல்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
இன்னொன்று தேங்காயில் கட்டுறதுக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு இது நல்லா க்ரிப்பாக கட்டிக்கலாம். இப்போ மற்ற முகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஹோல் தான் வர மாதிரி இருக்கும். இதுலேயும் இயரிங்ஸ் போட்டு வச்சுக்கலாம், நல்லா ஒரு லுக்காக இருக்கும் அப்படின்னு தாயாருக்கு போட்டு வச்சுருக்கேன், அலங்காரம் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு இவங்களை கலசத்தில் வைக்கணும்னு ஆசை. ஆனால் ஏற்கனவே 2 கலசம் பூஜை ரூமில் வச்சுருக்கேன். இவங்களுக்குன்னு கலசம் திருப்பி ரெடி பண்ணணும். ஏன்னா ரெடி பண்ணோம் அப்படின்னா நல்லா அந்த சாரீ ட்ராப்பிங் பண்ணுறதெல்லாம் நல்லா அழகாக சுற்றி வச்சு பண்ணி அவங்களுக்கு அலங்காரம் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஸ்டிக்கி நெயில்ஸ் எவ்வளோ வெயிட்னாலும் தாங்கும். இருந்தாலும் எனக்கு இந்த முகம், தாயாரோட முகம் போடுறதுல விருப்பம் இல்லை. அதனால் ஆத்ம தீபம் வச்சு தட்டில் வச்சாச்சு. அப்படியே வாங்க நம்ம கிச்சனுக்கு போய் மாவு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இது அடுத்த நாள் எடுத்த வீடியோ தான். இப்படியே அடுத்த நாள் அடுத்த நாள்னு போய்கிட்டே தான் இருக்குது. நான் வச்சுருக்க இந்த கிரைண்டர் பேர் எல்கி அல்ட்ரா. இது ஸ்மால் ஃபேமிலியிலேருந்து பிக் ஃபேமிலி வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. இது எனக்கு பிடிச்ச வாங்கின கிரைண்டர். ஆனால் கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கட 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 கடன்னு அரைஞ்சிரும். அதுக்கு சரியான அளவு போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் அரைஞ்சிரும். சரி, நம்ம இப்போ அந்த டாபிக்கு போயிடலாமா? வேலைகளை எப்படி சுருக்கலாம், எப்படி 24 மணி நேரமும் நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கலான்னு. இப்போ நம்ம ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா இப்போ இந்த சிங்கை வந்து எப்பயுமே ஃப்ரீயாகவே விடுங்க. காலியாக இருக்கிற மாதிரி க்ளீனாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு பாதி வேலை குறையும். அது எப்படி சிஸ்டர், அதுவும் வேலை நாங்கள் செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு கேட்பீங்க. இப்போ ஒரு பாத்திரம் போடுறோம் அப்படின்னா அதை கையோடே கழுவிடணும். வேலை பார்க்காமலே யாருனாலையும் கண்டிப்பாக இருக்க முடியாது. பட் அதை குயிக்காக நம்ம டெக்னிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கலாம். இப்போ நான் மாவு அரைக்கிறதுக்கு எல்லாமே உள்ளே போட்டுட்டு அந்த மாவு அரைக்கிறதுக்குள்ளே மற்ற பாத்திரங்கள் 2 பாத்திரம் இருக்குன்னா அதை கழுவிடுவேன். இப்போ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா என் பசங்க ஏதோ ஒரு பாத்திரங்களை உள்ளே போட்டு வச்சுருக்காங்களா, இப்போ அதையுமே நான் அடுத்த வேலை இப்போ ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதை ஃபில் பண்ணாமல் வரக்கூடாது. அதை நம்ம ஃபில் பண்ணிடணும். இப்போ இந்த மாவு போட்டிருக்கோம் அப்படின்னா அதை கரெக்டாக மூடியெல்லாம் வச்சுட்டு நம்ம கரெக்டாக அந்த மற்ற வேலைகளை பார்க்கணும். தோசை சுட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு வேளை மாவு ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்துகிட்டு இருக்கும்போது கழுவலாம். அதை விட்டுட்டு நம்ம தீயை விட்டுட்டு செய்யக்கூடாது. இந்த மாதிரி வேலை செய்யும் போதே நம்ம மற்ற வேலைகளை செய்யும்போது கடகட கடகடன்னு முடியும். ஆனால் உங்களுக்கு டயர்டு அதிகமாக தான் கொடுக்கும். உங்களுக்கு இல்லை, நமக்கு. நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்து செய்யும்போது டயர்டு கொடுக்கும். பட் மிஞ்சி மிஞ்சி போனோம் அப்படின்னா இப்போ இந்த மாவு அரைக்கிறதுக்கு நான் ஒரு 50 மினிட்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மணி நேரத்தில் கண்டிப்பாக நான் பக்கத்துலேயே நிற்க போகிறதில்ல. இப்போ அந்த கிரெயின்ஸ் ஊற போட்டிருந்தோம் இல்லையா, தானியங்கள் ஊற போட்டு அதை நம்ம அரைக்கிறோன்னா அதை கண்டிப்பாக அதை சுற்றுற வரைக்கும் தான். இப்போ இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா சொல்லணும்னு நினச்சேன், அந்த கிரெயின்ஸ் போடும்போது அந்த மூக்களெல்லாம் போடும்போது அடியில் போய் நிற்கும். அந்த டைமிங்கில் அந்த கல்லை லைட்டாக ரொட்டேட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அந்த மாவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிரெயின்ஸ் போட்டு அரைக்கும் போது நல்லா அந்த மாவோட குவான்டிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். நமக்கு மாவுமே நிறைய இருக்கும், ஹெல்த்தி பெனிஃபிட்டும் இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ மிக்சியில் அரைக்கலாம், தப்பு இல்லை. பட் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உபரித்தன்மை கம்மியாக இருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா இதில் வெறும் வெந்தயமும் அந்த நம்ம தானியங்கள் வச்சுருந்தோம் இல்லையா, அது மட்டும்தான் போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ உளுந்து போட்ட மாதிரி உப்பி வருது பாருங்கள். நம்ம உளுந்தும் பார்த்தீங்க இல்லையா, அதுவுமே உப்பி தான் வந்துச்சு.
இது உப்பி தான் வருது. இதோட குவான்டிட்டியுமே நிறைய வரும். இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த ஹீட் இருக்கிறனால நம்ம எவ்வளோ போட்டோமோ அதை விட கொஞ்சம் தான் பொங்கி வரும். அதே மாதிரி இந்த மாவு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு, அதாவது ஒரு 7 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். நிறைய மாவு கிடைக்கும். ஆனால் நான் வந்து ஒரு 5 நாளைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அரைச்சிக்கிருவேன். எப்போ மாவு அரைச்சாலும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. எதுவுமே காய்கறிகளாக இருந்தாலும் ப்ரீ பிளான் பண்ணாலுமே ஒரு 5 நாளைக்குள்ளே முடிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவே ஜாஸ்தி தான். இப்போ இருக்கக்கூடிய வேலைகளை ப்ரீ பிளான் பண்ணுறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் மாவு மரைச்சாச்சு, ஒரு பக்கம் இந்த பாத்திரங்களையும் கழுவியாச்சு. அந்த கிரைண்டரை சுற்றி ஒரு சில பொருட்கள் சிந்திருக்குல்லையா, அதையுமே நம்ம தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி 2 in 1 5 in 1 நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்கிற வேலையவே கூட சேர்ந்து மற்ற வேலைகளையும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா இருக்கிற எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரியும் ஆச்சு. இப்போ 5 நாளைக்கு மாவு மரைச்சாச்சு, 5 நாளைக்கு ப்ரீ பிளானிங் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நமக்கு தேவையான எல்லா வேலைகளும் வேலைகளோட வேலைகளாகவே முடிக்கும்போது கண்டிப்பாக நமக்குன்னு நேரம் ஒதுக்கலாம் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.